ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எழுபத்தி இரண்டாவது பாடல். பொன்னம்பலத்தில் ஆடும் சிவப்பரம்பொருளின் பாத சிலம்போசியை கேட்க வேண்டுமெனில் இதை நீ செய்ய வேண்டும் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். நின்ற இச்சத்தி நிலை பெற நின்றிடில் கண்ட இவ்வன்னி கலந்திடும் ஓராண்டில் கொண்ட விரத நீர் குன்றாமல் நின்றிடின் மன்றினில் ஆடும் மணியது காணுமே. நின்ற இச்சக்தி நிலை பெற நின்றிடில், வேண்டி வழிபட வெளிப்பட்டு நிற்கின்ற அன்னை பராசக்தி அவளை உள்ளத்துக்குள்ளேயே என்றும் நீங்காது நிலைத்திருக்க வேண்டுமென்றால் கண்ட இவ்வன்னி கலந்திடும் ஓராண்டில், ஓராண்டு காலம் நவாகிரி சக்கர வழிபாடு செய்து உள்ளத்தில் தோன்றிய ஒளியோடு ஒன்றி தியானித்திருக்க வேண்டும். கொண்ட விரத நீர் குன்றாமல் நின்றிடின், இந்த விரதமாகிய வழிபாட்டை நீங்கள் தடையில்லாமல் முறையாக குறையேனும் இல்லாமல் தொடர்ந்து செய்து வந்தால் மன்றினில் ஆடும் மணியது காணுமே. பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற சிவபரம்பொருளின் பாத சிலம்போசியை நீங்கள் கேட்கலாம். சிவகாட்சி மணி ஒளி போல் மனத்துக்குள் தோன்றும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நின்ற இச்சக்தி நிலை பெற நின்றிடில் கண்ட இவ்வன்னி கலந்திடும் ஓராண்டில் கொண்ட விரத நீர் குன்றாமல் நின்றிடின் மன்றினில் ஆடும் மணியது காணுமே. வேண்டி வழிபட வெளிப்பட்டு நிற்கின்ற அன்னை பராசக்தியை நம் உள்ளத்துக்குள்ளே என்றும் நீங்காது நிலைத்திருக்க வைத்து ஓராண்டு காலம் நவாக்ரி சக்கர வழிபாடு செய்து உள்ளத்தில் தோன்றிய ஒளியோடு ஒன்றி நிலைத்து தியானித்திருந்தால் இந்த விரதத்தை அந்த வழிபாட்டை நீங்கள் தடையில்லாமல் முறையாக குறையேதும் இல்லாமல் தொடர்ந்து செய்து பட்சத்தில் பொன்னம்பலத்திலே ஆடுகின்ற சிவப்பரம்பொருளின் பாத சிலம்போசியை நம் காதில் விழும். சிவக்காட்சியும் மணி ஒளி போல் நம் மனதுக்குள் தோன்றும். இது திண்ணம் என கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.